எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான் இப்போ எதுக்காக போடுறேன்னா, இந்த Ela gayu YouTube channel பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ வீடியோ போட்டிருந்தேன். நான் தப்பாக அவங்க தப்பான ஆள் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. அவங்க பண்ணுற விஷயம், வீடியோவில் பண்ணுற விஷயங்கள் தப்பு. அதுவும் எஸ்பெஷலி இளவரசன் அவர் வந்து குடிச்சிட்டு வீடியோ போடுறது, குடிச்சிட்டு பண்ணுற விஷயங்கள் பற்றி தான் நான் போடுறேன். அவங்களுக்கு நான் சப்போ அவங்களுக்கு நல்ல விதமாக மாறி பண்ணி மாறி வரணும். அது யூடியூப் சேனல் அவ்வளோ அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிற யூடியூப் சேனல் நல்லா நடத்தி, அவங்களும் பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்டெல்லாம் இல்லை, சின்ன ஃபேமிலி தான். ஸோ அது அதனால அவங்க பெனிஃபிட் அடையணும்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரி போடுறேன். நீங்கள் நிறைய இந்த நான் போடுற வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி அது கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்க நல்லவங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. நான் நல்லவங்க இல்லைன்னு சொல்ல வரல. நான் பண்ணுற விஷயங்கள் அதுன்னு யூடியூப்பில் வீடியோவில் பண்ணுற விஷயங்களை தான் நான் தப்புன்னு சொல்கிறேன். அதுவும் வந்து அத்தனை லட்சம் பேர் பார்க்குறாங்க. அதனால் பார்க்குறவங்க மனநிலை எவ்வளோ பாதிப்பு அடையும்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு தான் நான் பேசுகிறேன். குடினால் எவ்வளோ பிரச்சனை வரும்னு மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். அது ஒன்றும் நல்ல விஷயம் கிடையாது. அது குடிச்சிட்டு அவங்க வீட்டில் அவங்க லேடிஸை பேசுகிறது விதம் தான் ரொம்ப மோசமாக. இது வந்து சின்ன பசங்க, சின்ன பொண்ணுங்க, ஃபேமிலியில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க. பெரியவங்க சின்னவங்க எல்லாம் பார்ப்பாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், யாரும் என்னைய தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு இது தேவையில்லாத வேலைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன் இத்தனை பேர் பார்க்குறாங்க, அப்போ நானும் ஒரு வியூவர் தான், அவங்க சேனல் பார்க்குறவன் தான். அவங்க சில யூடியூப் அவங்க எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருந்திருக்கிறாங்க இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போடுறது, சரிங்களா? அதை வச்சு அதனால தான் ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் நான் போடுறேன். அது நான் சொல்லணுன்ட்டு இல்லை, பட்டு சொல்லிடுறேன். அதுக்காக இந்த வீடியோ. பாய்.